அங்கкину என்ன நிர்வாக தம்பரோ கைடு சரி ஆகியமாகினோம் இலிஸ்ட்ட கட்டது என்ன நான் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர்ஸ் இங்க இருக்காங்க கிரியேட்டர்ஸ் டைரக்டர்ஸ் ரைட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ஃபுல் படத்தோட டீம் ஆடிட்டோரியம்ல உட்கார்ந்திருக்கும் எல்லாருக்கும் மீடியா உங்க எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனா பார்த்திருக்கேன் ஆஹ் அவனோட தம்பியதான் தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைங்களா பார்த்து அண்ணனோட நடி தம்பியோட நடிச்சா தம்பியோட நான் நடிச்சு இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ இல்லையா ஆயிருக்க தங்கர் பச்சன் சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணிருக்கேன் அவரோட டிராவல் காதல் கோட்டையிலிருந்து ஆரம்பிச்சு அழகி பாரதி மறுமலர்ச்சி கண்ணுக்கு கண்ணாக இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் அவ்வளோ அருமையான படங்கள்ல வந்து அவரோட சினிமாட்டோகிராஃபில வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய நான் கத்திக்கிருக்கேன் சினிமாட்டோகிராஃபர் ஒரு எக்ஸலன்ட் ரைட்டர் ஒரு எக்ஸலன்ட் டைரக்டர் ரியலிஸ்டிக் டைரக்டர் ரியலிஸ்டிக் ஃபீலிங்ஸ் ரொம்ப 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 அழகா சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டர் அவர் இன்னைக்கு அவருடைய சன் வந்து இந்த படம் மூலமா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு இருக்கிறாரு எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க மீடியா பிளீஸ் என்கரேஜி பிளீஸ் சப்போர்ட் ஹிம் இந்த படத்தை நல்ல எழுதி நல்ல சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையிறது உங்க கையிலதான் இருக்கு அழகான ஒரு படம் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க எடுத்திருக்காங்க எனக்கு அந்த பாட் ரொம்ப பிடிச்சிருந்தது சார் அந்த திருவிழா பாட் அப்படியே ஒரு திருவிழா ஒரு கோவில் செட்டை இதுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா அவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருந்தது ரொம்ப அழகா இருந்தது ராஜா சரோட பிளெஸிங்ஸ் இந்த படத்துல இருக்கு அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள் ஃபுல் டீம் ஹீரோயின் ஆல்சோ வாழ்த்துக்கள் விஜித் உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு அப்பா அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியாச்சு ஒரு நல்ல படம் நீங்க அறிமுகம் தான் பண்றீங்க இனிமே யூ ஹாவ் டு ஒர்க் வெரி ஹார்ட் இட்ஸ் ஆல் அபவுட் ஹார்ட் ஒர்க் யாரு யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியாது வளர்க்க முடியாது நம்மளோட ஸ்டஃப் தான் நம்மளோட பேஷன் தான் நீங்க ரொம்ப லக்கியா இருக்கீங்க உங்களுக்கு ஒரு மேடை ரெடியா இருக்குது உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு மாதா பிதா குரு எல்லாம் கூட இருக்கிறாங்க இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு இனிமே இட் இஸ் அப் டு யூ ஹவ் யூ டூ அண்ட் ஸ்டாண்ட் அண்ட் இட்ஸ் ஆல் அபவுட் ஹார்ட் ஒர்க் யூ ஹாவ் டு ஒர்க் வெரி ஹார்ட் யூ ஹாவ் டு பி வெரி பேஷனட் அபவுட் இட் நோபடி கேன் டூ எனி திங் டு எனி ஒன் யாரும் யாருக்கும் எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது நம்மளோட சொந்த ஸ்டஃப் நம்மளோட சொந்த உழைப்பு நம்மளோட சொந்த ஃபயர் தான் நமக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும் யங்ஸ்டர்ஸ் திஸ் இஸ் அ ஸ்மால் அட்வைஸ் ஃப்ரம் மீ யூ ஹாவ் டு பி வெரி பேஷனட் அபவுட் யோ ஒர்க் யூ ஹாவ் டு கிவ் யூ ஹண்ட்ரட் பெர்சென்ட் டு இட் யூ ஹேவ் டு லவ் இட் அட்மோஸ்ட் லவ் டு இட் தென் இட் வில் லவ் யூ இட்ஸ் பி வெரி ஹார்ட் இட்ஸ் ஹார்ட் இட்ஸ் நாட் ஈஸி ஈஸி இது வந்து ரெட் கார்பட் கிடையாது ரொம்ப ஹார்ட் இருக்கும் ரொம்ப கஷ்டம் வரும் ஆனா அத கஷ்டமா நினைக்காம எப்பவுமே வந்து ஹாப்பியா நினைச்சிட்டு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்க ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் யூ கெட் டு சினிமா யூ லவ் இட் த மோஸ்ட் அண்ட் சி ஹவு சினிமா கிவ்ஸ் யூ ஓகே இட் லவ் இட் த மோஸ்ட் போத் ஆஃப் ஹோல் டீம்

கண்டிப்பா நீ பண்ணனும் தேவ்யானி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது எனக்கு எதுவுமே தெரியல சாரோட இதுதான் மறுமலர்ச்சி இது மாதிரி அற்புதமான ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்த படங்கள் கூட சார் கூட வொர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது சோ தேங்க் யூ சார் தேங்க் யூ சோ மச் ஆவ் லாட் ஸோ மச் பை யூ சோ விஷிங் தோல் டீம் ஆல் த வெரி பெஸ்ட் விஜித் யூ மேக் இட் பிக் ஓகே நல்லா பண்ண அர்விந்த கு கேட்டுன்னு சொல்லு அழகில இவனோட தம்பியா அண்ணனா எனக்கு எப்பவுமே கன்ஃபியூஷன் ஓ தம்பி கூட தான் நடிச்சேன் வந்திருக்கானா எங்க வாங்க இங்க நியாயமா நீங்களா நான் நினைச்சேன் நீங்க தானே பார்த்தா உள்தாவா மாறிடுச்சு சோ நீங்க தானே அந்த பாலு இவ்ளோ தூரத்துல இருந்து பாலு பார்த்தா எப்படி இருக்கும் பாலு பிளீஸ் கம்மியா லெட் மீ சி த பிக் பாலு நோ நீங்கதான் நான் அந்த குட்டி பையன் இவன் கூட நடிச்சேன் நான் அழகி படத்துல ஒரு குட்டி பையன் நடிச்சிருப்பானே இது விருதா பாலு கோன் சோ பிக் டைம் எப்படி சீக்கிரமா போகுது பாத்தீங்களா எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்க முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி நீங்களும் நல்லா பண்ணுங்க ஓகே தேங்க் யூ தேங்க் யூ கல்யாண வீட்டுல